அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ.
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி என்னை நீயாதரி, அன்னை பராசக்தி என்னை நீயாதரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி நீ.
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி. அபிராமி சிவகாமியே.
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி அம்மா.
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி அம்மா அம்மா தாயே.
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி மதிகள் கொண்டாடும் லலித மனோகரி, மதிகள் கொண்டாடும் லலித மனோகரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி என்னை நீயாதரி, அன்னை பராசக்தி என்னை நீயாதரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் அன்னை பராசக்தி. இதம் நிறைந்த இன்பம் அதிலே எனக்கு தரும் எழிலசை கேட்க வைத்தாய் என் அருமை கலைவாணி.
எதிலும் நிறைந்த துன்பம்
இதம் நிறைந்த இன்பம் அதிலே எனக்கு தரும் எழிலசை கேட்க வைத்தாய் என் அருமை கலைவாணி. எழிலசை கேட்க வைத்தாய் என் அருமை கலைவாணி. அம்மா.
எல்லாரும் கலைவாணி அம்மா அம்மா அம்மா.
எழிலசை கேட்க வைத்தாய் என்னருமை கலைவாணி, எளியவன் எனக்கருளே என்னை நீ ஆதரி, எளியவன் எனக்கருளே என்னை நீ ஆதரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானே, அன்னை பராசக்தி என்னை நீராதரி, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானே, அன்புடன் வருவானே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றமை கருதமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் மணிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ காத்தவராயன் எனும் நாடகத்தில் ஆரியப்பு ராஜநகர் வேடமிட்டு உங்கள் முன் வந்துள்ளேன். எங்கள் நாடகத்தில் சில குற்றம் குறைகள் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு தாங்கள் வீட்டில் சிறுபிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு ஆதத்தை மன்னிப்பீர்களோ அதுபோல் எனக்கும் எம்மை சார்ந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவை கொண்டு உங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. தாயே மாரியம்மா, தாயே அங்காளம்மா, அனுதினமும் பழிக்கக்கூடிய எனது தாயாகப்பட்டவள் அந்த அங்காள பரமேஸ்வரி வணங்கிவிட்டு பிறகு நான் கதைக்கு செல்கின்றேன். மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டுமிட்டு பூவாடை காரியம்மா அம்மணி மருளாடி வந்திடம்மா. உனக்கு வம்பை ஒரு சொல்லிக்க உனக்கு உரிமை மேலோ தான் முழங்க சித்தாங்கு ஆடை கட்டி தாய அங்காளம்மணி சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோயில் கொண்டு என் தாய அங்காள ஈஸ்வரியே ஆத்தலை அழைக்கின்றேன், நீ அருளாடி வந்திடம்மா. தாயே நீ அருளாடி வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திரிசூலியே, மேல்மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திரிசூலியே, குரு சொல்ல வந்திடமா எங்க குலகாக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே.
குறி சொல்ல வந்திடம்மா அம்மா குலங்காக்கும் மாரியம்மா அம்மா மலையனூர் அங்காளியே.
சித்தாங்கு ஆடை கட்டி சயசங்கீதம் மீதேறி அம்மா
ஓடி வாம்மா.
சித்தாங்கு ஆடை கட்டி சயசங்கீதம் மீதேறி தேரோடும் வீதியிலே தாயே நீயாடி வந்திடமா. சுந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, சுந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே தாயே அசைந்து வரும் ஊர்வலமா அம்மா மலையனூர் அங்காளியே ஆகாச திரிசூலியே.
தாயே ஓடி வாம்மா. வாம்மா. ஓடி வாம்மா.
ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா என்ற அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகள்லாம் ஆடி வரும் தேரினிலே தாயணி அசைந்து வரும் ஊர்வலமா. திருவிளக்கு ஒளியினிலே தாயே ஒரு வார்த்தை சொல்லிடமா. திருவிளக்கு ஒளியினிலே தாயே ஒரு வார்த்தை சொல்லிடமா. மாவிளக்கு ஒளியினிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடமா. மாங்கனி தந்தாடிடமா மக்கள் குறை தீர்த்திடமா. மாங்கனி தந்தாடிடமா மக்கள் குறை தீர்த்திடமா. மலையனூர் அங்காளியே நீ அருளாடி வாருமம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஆகாயத்தில் சூழியே குறி சொல்ல வந்திடமா எங்கள் குலகாக்கும் தேவியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஆகாயத்தில் சூழியே மலையனூர் அங்காளியே ஆகாய திருசூழியே. திருநீர் வச்சு விடுங்க. கோயிலுக்கு திருநீர் இருந்து எடுத்து வச்சு விடுங்க. அப்படியே இல்லைன்னா மண்ணெடுத்து பொட்டு வச்சு விடுங்க. இல்லை சாமி பொட்டு வச்சு விடுங்க. எந்திரிச்சு உட்கார வைங்க.
புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, புதுச்சேரி நல்பேட்டையில் ஆண்டு வரும் ஆரியப்பு ராஜன் என்ற பெயர் வைத்து அன்னத்தில் சென்ற பெண்ணை மணமுடித்து 1000 ஐயன்மார்களுக்கும் நான் ஒரு தலைவனாக வாழ்ந்து வருகிறேன். 1000 ஐயன்மார்களுக்கும் தலைவனாக வாழ்ந்து வந்தாலும் கூட எனக்கும் எனது மனையாள் அன்னத்தரசிக்கும் திருமணமாகிய பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால் நாங்கள் அனுதினமும் காலை மாலை உச்சி என்று சொல்லக்கூடிய அனுதினமும் பூஜைகள் வணங்கி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கு தெய்வாலயங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தெய்வத்தை வழிபட்டு வணங்கி வந்தோம். ஆனால் ஒரு தெய்வ சக்தியால் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! அனைத்து செல்வங்கள் கொடுத்த ஆண்டவன் ஒரு குழந்தை செல்வம் குறையாகி விட்டனே ஆண்டவா என்று ஆண்டவன் நினைத்து அனுதினமும் புலம்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் எனது நாட்டில் உள்ள 1000 ஐயன்மார்கள் ஒருவர் ஒரு யோசனை சொன்னார்கள். ஆரிய பிராஜனை, கண்கலங்க வேண்டாம், தாங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமானால் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாத பெருமானை வணங்கினால் நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஐயன்மார்கள் சொல் கேட்டு நாங்கள் 1000 ஐயன்மார்களும் புறப்பட்டு சென்றோம். எப்படி சென்றோம் என்றால், புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா
அக்ரஹாரா அக்ரஹாரா இங்கு புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா
அக்ரஹாரா அக்ரஹாரா இங்க புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வாழ்ந்து வரோம்.
புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் ஆயிரம் ஐயர்மார்கள் வாழ்ந்து வரோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் கங்கையில நீராடிதான் ஸ்நானம் செய்தோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க கங்கையில நீராடிதான் நீராடினோம்.
நாங்கள் சந்தா சரமெழுகி சரமெழுகி நாங்கள் சந்தனத்தை கோலமிட்டோம் ஐயன்மார்கள்.
தானம் செய்தோம் தானம் செய்தோம்.
நாங்கள் அட்டோ மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
அத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்க அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
நாங்கள் சென்றோம் மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்க பூஜை செய்தோம் ஐயன்மார்கள்.
மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்க சிவலிங்கம் செய்தோம் ஐயா செய்தோம் ஐயா.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அருந்தவம் செய்தோம் ஐயா ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க அருள்பூஜை செய்தோம் ஐயா ஐயர்மார்கள்.
இப்படி ஆகியோருடன் ஐயர்வரும் ஒன்று சேர்ந்து ஆற்று மலர் தலகரலிங்கம் செய்தோம்.
ஹலோ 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 கொஞ்சம்
சேற்று மலர்த்து சிவலிங்க பூஜை செய்தோம். சேற்று மலர்த்து சிவலிங்க பூஜை செய்தோம். அந்த சிவலிங்க பூஜைகள் செய்ய வேண்டுமானால் அநேகமான ஜாதி மலர்கள் எல்லாம் எடுத்து வந்த பூஜைகள் செய்ய வேண்டும். அதையும் எப்படி செய்து வேண்டும் என்றால், மல்லிகைதான் மல்லிகைதான் மலர் எடுத்து மலர் எடுத்து நாங்கள் மலர் பூஜை செய்து வந்தோம்.
மலரெடுத்து மல்லிகை தான் மலரெடுத்து மலரெடுத்து மலர் பூஜை நாங்க செய்தோம் அப்பா.
மலர் எடுத்து மலர் எடுத்து நாங்கள் செண்பகந்தா மலர் எடுத்து மலர் எடுத்து நாங்கள் சிறப்புடனே சிறப்புடனே பூஜை செய்தோம்.
மலரெடுத்து மலரெடுத்து சிறப்புடனே நாங்க மலரெடுத்து மலரெடுத்து பூஜை நாங்க செய்தோம் அப்பா.
மலர் எடுத்து மலர் எடுத்து நாங்கள் ஆயிரொட்டு ஐயன்மார்கள் ஐயன்மார்கள் நாங்கள் அன்புடனே அன்புடனே பூஜை செய்தோம்.
ஐயன்மார்கள் ஆயிரமே
ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
ஐயன்மார்கள் அன்புடனே நாங்க பூஜை செய்தோம்.
இப்படி நாங்கள் ஆயிரொட்டு ஐயன்மார்கள் ஒன்று சேர்ந்து மல்லிகை பூவால் செம்பக மலர்களெல்லாம் எடுத்து வந்து அந்த சிவலிங்க பூஜைகள் செய்து அனைவரும் ஒன்று கூடி யாகம் செய்தோம். யாகம் முடிந்து கண் விழித்து பார்க்கும் தருவாயில் ஆகாயத்திற்கு மார்க்கமாக ஒரு எலுமிச்சங்கனியாகப்பட்டது எனது பூஜைக்கு அருகாமையில் விழுந்திருந்தது. ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! உன்னை நாடி ஒரு குழந்தை பிச்சை கேட்பதற்காக யாகம் செய்தோம். இப்போது யாகசாலை ஒரு எலுமிச்சங்கனி விழுந்திருக்கின்றது. இக்கனி நன்மைக்காக நேர்ந்திருமா, ஏதேனும் தீமைகள் வந்து நேர்ந்து என்று அழுது புலம்பினேன். அதற்கு ஐயன்மார்கள் சொன்னார்கள், ஆரிய புராஜனை, இக்கனியாகப்பட்டது நன்மைக்காகத்தான் பிறந்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த கனியை என்ன செய்ய வேண்டும் கேட்கும் பொழுது, இந்த கனியை தாங்கள் மனையால் சாப்பிட்டால் நிச்சயமாக கர்ப்பம் அடைவார் என்று சொன்னார்கள். ஐயன்மார்கள் சொல் கேட்டு அக்கனியை என் மனையால் சாப்பிட்டால் 10 மாதத்திற்கு பிறகு ஒரு அழகான பெண் குழந்தை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு ஆரிய புராஜனுக்கும் அன்னத்துளசிக்கு மகளாக பிறந்த காரணத்தால், ஆயிரொட்டு ஐயன்மார்கள் தவத்தில் பிறந்த காரணத்தால், ஆரிய வம்சத்தில் பிறந்த காரணத்தால் அந்த குழந்தைக்கு ஆரியமாலா என்று திருப்பெயர் வைத்தோம். என் மகள் ஆரியமாலா பிறந்த சந்தோஷ காரணத்தால் நாட்டு மக்கள் அனைவரும் வரவழைத்து மாவிலை தோரணங்கள் மின்விளக்கு அலங்காரம் ஏற்பாடு செய்து நாட்டு மக்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தான தர்மங்கள் முழங்க செய்தேன். இருந்தாலும் எத்தனை தான தர்மம் முழங்க செய்தாலும் கூட வெகு ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை ஜாதகம் எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று அன்றொரு நாள் அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது ஜோதிடர் தெரிவித்தார், மன்னா, தாங்கள் குழந்தை ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது எக்குறையும் இல்லை மன்னா, ஆனால் ஒரு சிறிய குறை இருக்கிறது மன்னாடு தெரிவித்தான். ஜோதிடரே, சிறிய குறை என்றால் அந்த குறை என்ன குறை என்று கேட்கும் பொழுது, மன்னா, இக்குழந்தை 16 வயது நிரம்பியவுடன் பருவம் கேட்கும் தருவாயில் இந்த குழந்தை ஒரு தேவகுமாரன் சிறை மீது சென்றவன் மன்னா என்று தெரிவித்தான். ஜோதிடரே, தவமாக தவம் அந்த குழந்தை பெற்றெடுத்தேன். அந்த குழந்தையாகப்பட்டது மாற்றான் ஒருவன் வந்து சிறையெடுத்து செல்ல வேண்டுமா? நிச்சயமாக முடியாது. அவன் எப்படி சிறையிருப்பான் என்று பார்ப்பதற்காக அன்றொரு நாள் ஊருக்கு அப்புறம் அகல குழிகளை வெட்டினேன். எப்படி என்றால், வெட்டிருக்க காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லைவனம் ஒன்று செய்தோம் ஐயன்மார்கள்.
காடு வெட்டி காடு வெட்டி நாங்க கூட்டம் கூட்டம் செய்தோம் உண்டு செய்தோம்.
நாங்கள் அவாத காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் முல்லைவனம் ஒன்று செய்தோம் ஐயன்மார்கள்.
அவ்வாறு காடு வெட்டி காடு வெட்டி நாங்க முல்லைவனம் உண்டு செய்தோம் உண்டு செய்தோம்.
நாங்கள் 10 சுத்துகள் கோட்டையா கல்கோட்டையா நாங்கள் அங்கிருந்த மண்டபமா கட்டி வைத்தோம்.
கற்கோட்டையா கற்கோட்டையா என்று வேற மண்டபமா மண்டபமா.
நாங்கள் 8 சுத்துகள் கோட்டையா கல்கோட்டையா நாங்கள் இருந்த மண்டபமா கட்டி வைத்தோம்.
கோட்டையா கற்கோட்டையா என்று வேற மண்டபமா மண்டபமா.
நாங்கள் கல்லால கோட்டை கட்டி கோட்டை கட்டி நாங்கள் மலாவ தங்க வைத்தோம் ஐயன்மார்கள்.
கோட்டை கட்டி கோட்டை கட்டி நாங்க மாலாவ தங்க வைத்தோம் தங்க வைத்தோம்.
நாங்கள் முள்ளால கோட்டை கட்டி கோட்டை கட்டி நாங்கள் மலாவ தங்க வைத்தோம் ஐயன்மார்கள்.
முள்ளால கோட்டை கட்டி கோட்டை கட்டி மாலாவ தங்க வைத்தோம் தங்க வைத்தோம்.
இப்படி நாங்கள் ஊருக்கு அப்புறம் மகள குழிகளை வெட்டி 10 சுத்து கல்கோட்டை, பாத்திரத மண்டபம், 8 சுத்து கல்கோட்டை, எறும்பேரத மண்டபம் கட்டி கோட்டையில் கட்டி வைத்து எனது மகள் ஆரியமாலாவை தங்க வைத்திருக்கிறோம். எனது மகள் ஆடிப்பாடி விளையாடுவதற்கு நந்தவனத்தை அமைத்துக் கொடுத்து 1000 தோழி பெண்களும் துணையோடு வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் கருப்புடையான் காவலிலே காக பறக்காது, சிகப்புடையான் காவலிலே சிறுகுருவி நாடாது, மன்னன் தலைவர் என்று சொல்லக்கூடிய மது மீது ஏறி வைத்து மாவீரன் காவல் வைத்திருக்கின்றேன். ஆரியமாலா கோட்டையிலே சிறு எறும்பு கூட நாடாதற்கு கண்ணும் கருத்துமாக காவல் பார்த்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமை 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 என்று அப்பா பட்டு சுப்பா பட்டு ஆனந்தப்பட்டு சோமப்பட்டு என்று சொல்லக்கூடிய ஆகியவற்றின் ஐயன்களை வரவழைத்து எனது மகள் ஆரியமாலா கோட்டைக்கு சென்று நலம் விசாரணை செய்து வணக்கம் ஐயன்களை எதிர்பார்க்கின்றேன். அப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி,
அப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்க 1000 பேர் ஒன்று கூடி,
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நீங்கள் அன்புடனே வாரும் ஐயா.
1000 பேர் ஒன்று கூடி நீங்க அன்புடனே வரும் ஐயா.
நீங்கள் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையும் நீங்கள் சீக்கிரம் அழைத்து வரும்.
ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளைய நீங்க சீக்கிரமா ஓடி வாங்க.
நீங்கள் ஓட்ட நல்ல பெருநடையா நீங்கள் ஓடி வாரும் ஐயன்மார்கள்.
நல்ல பெருநடையா நீங்க ஓடி வாரும் ஐயர்மார்கள்.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நீங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வார்கள்.
சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஓடி வாங்க.
நீங்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நீங்கள் அன்புடனே வாரும் ஐயா ஐயன்மார்கள். இதோ ஐயன்மார்கள் வருகை எதிர்பார்க்கின்றேன்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு
அப்பா பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஓடி வாங்க.
நாங்கள் அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
அப்பா பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஓடி வாங்க.
அங்கே அதோ தெரியுதுவார் தெரியுதுவார் ஆரியப்பு ராஜன் கோட்டை ராஜன் கோட்டை.
அதோ தெரியுதுமா தெரியுதுமா அது எப்பராஜன் கோட்டை ராஜன் கோட்டை.
அங்கே ஸ்ரீரங்கத்து மாமாவுமே மாமாவுமே சீக்கிரமா வாரும் ஐயா வாரும் ஐயா.
ஸ்ரீரங்கத்து மாமாவுமே மாமாவுமே சீக்கிரமா ஓடி நீங்க வரும் ஐயா.
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஓடி வாங்க.
நாங்கள் அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம். நாங்கள் ஓடி வரோம் ஓடி வரோம் ஐயன்மார்கள். ஏங்கானோ எல்லாம் பேசா இருக்கீங்களா?
நல்லா சௌக்கியமா இருக்கும்.
1008 ஐயன்மார்களை ஒன்று கூடிண்டு இன்னைக்கு யாருக்கு மாமா கோட்டைக்கு போடு வழக்கம் இருந்தாலும் பாருங்கோ.
ஆமா சொல்லுங்க.
நான் வந்துண்டேன் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஊழமுக்கு நேரம் மாமா வந்துட்டாருன்னா என்ன கரெக்டிடுமோ இல்லையோ?
ஆமா ஆமா,
இன்னே அவர் எந்த மரத்துல ஏறிட்டு இருக்காருன்னு தெரியல.
மரத்துல ஏறாரா?
அவர் மனுஷனுக்கே பிறக்கல, தெய்வத்துக்கே பிறந்த மாதிரி வருவா பாருங்க.
அப்புறம் அப்படி சொல்லுங்க.
சம்சமா வருவா பாருங்க. ஏங்காளி சங்கு ஊதி செல்ல பால் வாங்க வாங்க வாங்க.
ஐயோ,
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலையில கழுவிக்கிட்டு நாராயணா. 6 மாசம் 3 மாசம் முழுகாம மூஞ்சில முழிங்க. காலையில எந்திரிச்சு நாராயணா, காலுக்கு கழுவிக்கிட்டு நாராயணா.
காலையில எந்திரிச்சு நாராயணா, என் காலுங்க கழுவிக்கிட்டு நாராயணா,
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலையில கழுவிக்கிட்டு நாராயணா.
அந்த கோவிலுக்கு பூப்பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்த நாராயணா,
அப்படி கோவிலுக்கு பூப்பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அந்த தோட்டக்கார கண்ணுக்கிட்ட நாராயணா, இந்த துப்பு டப்புனு டப்பு டப்புனு டப்பு டப்புனு போட்டடித்த நாராயணா.
பூப்பறிக்க நாராயணா, இந்த துப்பு ஓட்டடிச்ச நாராயணா.
அப்படி வேகமாக ரைட்டு ஏதலைய பாருண்டா புரி, வேகமாக ரைட்டு ஏதலைய பாருண்டா.
அப்படி வேலவாரைக்கு என் தலையில் வாரினாப்பு, வேலவாரைக்கு என் தலையில் வாரினாப்பு.
அப்படி நானோட்டக்காருக்கு நாலு சக்கரம் இல்லை, நானோட்ட டிரைவருக்கு காலு கையும் இல்லை.
ஆரோட்டக்காருக்கு நாலு சக்கரம் இல்லை, ஆரோட்ட டிரைவருக்கு கால தலையும் இல்லை.
அப்படி விட்ட விட்ட ராமக்காரன் குட்டி மாணிக்கம், தந்தூரு விட்டக்காரன் குட்டி மாணிக்கம்.
நாமக்காரன் குட்டி மாணிக்கம், தத்தூட்டு பிச்சைக்காரன் குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன ஒரு சின்ன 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 விட்ட ராமக்காரன் குட்டி மாணிக்கம், சின்ன விட்டக்காரன் குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன நாமக்காரன் குட்டி மாணிக்கம், சின்னூட்டு பிச்சைக்காரன் குட்டி மாணிக்கம்.
அப்படி வந்தாபி ரமண பிள்ளை, கையெழுத்து வாராபி ரமண பிள்ளை.
ராம
அப்படி குலுக்கி தலை மொழி குட்டியில மட்டும்
குங்குமம் போட்டு சொல்லு, குண்டியில போட்டு வச்சா காண சீட்டு வைக்கிற மாதிரி வைக்கணும்.
2 கிலோ குங்குமம் குண்டியில போட்டு வச்சா எனக்கு நாக்கு ஒண்ணு
3.5 கிலோ வேணும். மூக்கும் ஒண்ணு, மூக்கும் ஒண்ணு.
தப்ப தவிர வந்துச்சுன்னா பூரா போய் மண்ணை தின்னுங்க.
நாங்க மண்ணை திருட்டு நாளை கல்லெடுப்பு வந்து சாகிறதுங்க.
அப்படி குலுக்கி தலை மொழிக்கு குங்குமமா வந்து வச்சு அப்படி வந்தாபி ரமண பிள்ளை, கையெழுத்து வாராபி ரமண பிள்ளை. P R A I E P L I.
இந்த மைக்கு என்னத்துக்காக?
மயக்க கழுவுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சேன்.
ஆசிட்டு போடுறது காலோடு.
மாமா வாங்கோ வாங்கோ வாங்கோ.
அதே சுப்பு,
கர்ம மாதர சோறு.
அடே சுப்பு, அக்கறை கத்தல பேச இருக்காங்களோ, எல்லாம் பேச இருக்காங்களோ?
மாமா நல்லா வேசா இருக்கா, அருமையா இருக்கா.
அதே சுப்பு, நான் எதுக்கு வந்து நிக்கிறேன் தெரியுமோ?
மாமா நீ எதுக்கு வந்திருக்கேன்?
ஸ்ரீரங்கத்து ஊமுக்கு நாராயண சொன்னேன்,
ஸ்ரீரங்கத்து ஊழமுக்கு நாராயண சொன்னா நீங்க தான்.
அது நானே தான். நான் எதுக்கு வந்து தெரியுமோ?
எதுக்கு வந்திருக்கேன்?
என் மாமா ஹரிப்புராஜா இருக்க பாருங்க.
அரிப்புராஜா இல்ல மாமா, ஆரிப்புராஜா. கொண்டவா மாமா.
எங்க மாமா ஹரிப்புராஜாக்கு எங்க அக்கா அண்ணன் கல்யாணம் பண்ணி கொடுத்து ரொம்ப நாள புழுக்கில்லை
கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆட்டு புழுக்கையா பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு
பிறக்கல சொல்லி ஏறாத மலை மேல ஏறி.
ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
அடே சுப்பு, அது இல்லடா, மே மே கத்துமே.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி
அது இல்லடா, இந்த உவே கத்துமே.
குழந்தை வாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு
அதே வேண்டாம். அது யாராவது மலை மேல ஏறி 1008 ஐயவர் தெரிவித்த பிரகாரம் சிறகு தங்கடாத நங்கி
ஏறி ஸ்ரீரங்கத்து வணங்கி வணங்கி
அழகான பூஞ்சை உண்டு பண்ணி ஏக குண்டியில் வளர்த்தாங்கடா தம்பி.
பூஜை ஒன்று செய்து ஏகுண்டல வளர்த்து
ஏக குண்டியில் வளர்க்கும் போது ஆகாயத்தில் இருந்து எலுமிச்சை கனியாகப்பட்டது. எங்க அக்கா பூஞ்சைல பழக்கி
பூஜையில உழுந்துடுத்து
உளுந்து அதடுத்து ரெண்டு அறுத்து எங்க அக்கா பாய் எங்க மாமன் பாய்
ரெண்டா பொழந்து பாதி ரெண்டு பேத்துக்கு பாதி பாதியா பிரிச்சு கொடுத்துட்டேன்.
இல்ல தம்பி பழத்தை பிரிச்சு தின்னதப்ப 10 மாசம் கழிச்சு அழகா பேசா குழந்தை பிறக்க ஆரம்பிக்குது. நானும் உக்காந்து பார்க்கறேன்.
குழந்தை பிறக்கிறத சரி.
ஏன் தெரியுமோ?
ஏன்
ஆம்பளை போல பிறந்தா நான் கழுத்து நெரிச்சு கொண்டு வரணும்.
ஏன் மாமா ஆம்பளை பையன் பிறந்தா உனக்கு அப்படி வெறுப்பா இருக்கு?
அதுக்கும் அது வேணாம்.
சரி,
ஏன்னா பொம்பளை போல பிறந்தா நான் கடிக்கணும்.
பிறந்தா கடிக்கிறதுக்கு என்ன பூதமா?
அது இல்ல தம்பி, இந்த இப்படி
கடியா இப்படி செய்யணும், தூக்கு மாதிரி தொங்கணும்,
அது தம்பி இந்த பிபி டும்னு போட்டி கல்வானம் போடணும்னு சொல்லி
தாலி கட்டணும்னு சொல்லி
நான் பார்த்து இருக்கிறேன். முதல்ல காது வெளியே வருது, அப்புறம் தலை வெளியே வருது. அதே அப்படி 10 மாசம் கழிச்சு அழகா பேசா பொழக்கிறேன்
வந்துருத்து.
புள்ள வந்துருச்சு.
சரி மாமா, என்ன பேரு?
அதுக்கு பேர் என்ன வச்சு தெரியுமோ? ஆறுமலை.
ஆரியமாலா வீட்டுல ஒழுவ கொண்டவா மாமா.
ஏண்டா தப்பு தப்பா பேசுறீங்க?
ஆரியமாலான்னு பேர் வச்சு ஆரியமாலா
ஆறுமலை பேர் வச்சு
என்னமாவாங்க நாலு சேர்த்து சொல்றேன்.
ரெண்டு ரெண்டு கெட்ட பண்ணுறாப்பா வரவழைச்சு பார்க்கும்போது
அரண்மனை ஜோசியர் வர வச்சு ஜாதகத்தை கணித்து பார்க்கும் போது 16 வயது ஆன உடனே யாரோ ஒரு தேவகுமாரு
உடனே சீலையை தூக்க மாட்டா சிறை எடுப்பாருன்னு சொல்லுங்க
மாட்டா சேருக்க கூடாது சொல்லி ஊருக்கு அப்பா 8 சுத்து கோட்டை, 7 மேல மண்டகம், 10 சுத்து கோட்டை, பாம்பர மண்டகம், கருப்புண்டை சிகப்புண்டை.
சொல்லி கோட்டை மண்டபம் கோட்டை சாமி அதான் நீ எங்கேயோ பார்த்து விதிவாக்கி கருப்புடையான் சிவப்புடையான்
தம்பி நாக்கு ஒண்ணு, மூக்கு ஒண்ணு
அதோட முடிச்சுக்க முன்ன எல்லாத்தையும் முன்னே கொடுத்துடாதீங்க.
எல்லாம் காவலுக்கு வச்சிருக்குது.
எச்சரிக்கை.
நானும் வார வாரம் வெளிக்கு வந்து
வார வாரம் வெளிக்கு வந்தா வாரம் தாங்க முடியாது கருமா.
அது இல்ல தம்பி, இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. வார வாரம் வெள்ளிக்கு வந்து
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து
ஆரியமலை கோட்டைக்கு போகணும்.
ஆமா மாமா
அதுக்கு முன்னாடி என் மாமா அனுப்பிவிடுறதுக்கு பாருங்க.
ஆரிப்பிராஜா மாமா பார்க்கலாமா?
அந்த கோட்டைக்கு போய் மாமா சந்து சிரிக்கணும்.
போய் நாளைக்கு ஊர் சிரிக்குன்னு நினைக்கிறேன்.
ஏண்டா
பார்த்துட்டாங்க போலாமா?
போலாமா? அதோ தெரியுது வானமதி அரியபுர் அதன் கோட்டை அதன் கோட்டை.
ஆரியபுராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை.
சுப்பாவட்டி சுப்பாவட்டி நாங்கள் 1000 ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
ஆமாப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
மாமா கோட்டைக்கு வந்தாச்சு.
ஆமா மாமா.
மாமா சந்து சிரிக்கணும். மாமா நொங்குலாமோ?
மாமாய்.
மாமா மாமா, சிரம சிரம மாமா, சிரம மாமா.
உனக்கு இப்ப ரொம்ப சிரமம்னு எனக்கு தெரியும். ஆசிரமத்துக்கு போலாட்டு இருக்கிறீங்களா?
சரண சரண மாமா, சரண மாமா, நாங்கள் சரண ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.